JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இவருடைய நோக்கம் திமுகவை ஆட்சி விட்டா கட்டணும், எடப்பாடியினுடைய நோக்கம் திமுகவை ஆட்சி விட்டா கட்டணும், பாஜகவுடைய நோக்கம் ஆட்சி திமுக ஆட்சி விட்டு நடத்தணும், நாம் தமிழருடைய நோக்கம் திமுக ஆட்சி விட்டு நடத்தணும், அன்புமணி ராமதாஸ் திமுக ஆட்சி விட்டு அகற்றணும். அப்புறம் என்ன யாராவது?
அவ்வளவுதான், வெளியில அவ்வளவுதான் இருக்காங்க.
அப்ப இவங்க எல்லாரும் ஆமா, அப்ப இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டா என்ன தப்பு?
தேமுதிக அவங்க தெரியல என்ன பண்ணுவாங்க. ஏன்னா இங்கதான் அமித்ஷா நாங்க திரும்ப வெற்றி பெறுவோம், உறுதியா வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம், அந்த ஆட்சியில பாஜக பங்கு பெறும்.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அப்படிதானே மராட்டியத்துல வெற்றி பெற்றீங்க, அப்படிதானே ஹரியானால வெற்றி பெற்றீங்க. அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வைக்கணும். இப்படி தமிழ்நாட்டில் பண்ணி அமித்ஷா ஜெயிச்சு தருவாரு அப்படின்ட்டு எடப்பாடி நம்புறாரு. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னா கூட்டணி ஆட்சின்றது பிரச்சனை இல்லை, சீட்டு தான் பிரச்சனை. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி 130 இடங்கள்ல, பாஜக வந்துட்டு இது அதிமுக வந்துட்டு 95 இடங்கள், பாஜக 30 இடங்கள், திமுக 70 இடங்கள், மற்றதான உதிரி. இப்ப வந்துட்டு எடப்பாடி தனித்து ஆட்சி அமைப்பாரு, வேணாம் அப்படின்ட்டு போயிட்டு வர எடப்பாடி. கூட்டணி ஆட்சி தானே வைப்பீங்க, அது எது முடிவு எடுக்குது? அவுட்கம் தானே.
அதிமுகவை ஏன் வீக்கன் பண்ணுன்ற மாதிரியான இந்த பதில்கள் தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் திமுக கையில எடுத்து பேசுறாங்க பாருங்க, கூட்டணி ஆட்சி, பாஜகவோட அடிமை இப்படின்லாம் பேசும்போது அமித்ஷா ஏன் அதை திரும்ப திரும்ப அதை பேச பொருள் ஆக்கிட்டே இருக்காரு?
ஏங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரே ஒரு தொகுதி, இந்த இடத்துல மட்டும் பாஜகவை எத்தனை கட்சிகள் நின்னாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு தொகுதி சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் அந்த கட்சி எப்படிங்க முடிவு எடுக்கலாம்? உடைச்சது யாருங்க அதிமுகவை? ஒரு அதிமுக சொல்றானா எங்களை கட்சியை உடைச்சது நீ தான் அப்படின்னு சொல்றானா? நீ பேசல, ஆனா மக்கள் பேசுவாங்கல்ல. நீ ஒத்துக்கல, உன் கேடருக்கு தெரியல உண்மை. இதான் அதிமுக பலவீனமா இருக்கிறதுக்கான அத்தாட்சி. நான் ஆதாரபூர்வமா ஸ்டாட்டிஸ்டிக்கலி நான் பேசிட்டு இருக்கேன் 2019ல இருந்து. அதனால இதெல்லாம் எந்த விதமான மாற்றம் இல்லை. அமித்ஷா ஜெயிக்க போறாரு, எப்படி நீ ஜெயிப்பான்னு யாராவது கேள்வி கேளுங்க.
அது அமித்ஷா தான் சொல்லணும் எப்படி.
யாருமே அந்த மாதிரி கேள்வி கேட்காத, அவர் பாட்டுக்கு புழுவினே போறாரு அவரு. அப்படி பார்க்கறதால நான் ஒண்ணுமே கிடையாதுயா, இது ஒண்ணும் இல்லை, இது ஒண்ணுமே இல்லை. பலவீனத்தினுடைய கடைசி கட்டத்துல இருக்குது அதிமுக. மக்களை நீங்க ஏமாத்த நினைச்சீங்கன்னா முடியவே முடியாது. அது விஜயா இருந்தாலும், எடப்பாடியா இருந்தாலும், அமித்ஷாவா இருந்தாலும், ஸ்டாலினா இருந்தாலும் முடியவே முடியாது.
அமித்ஷா இன்னைக்கு பேசும்போது கூட அதை பத்தி தான் பேசுறாரு.
அமித்ஷா ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாரு. ஏன் நம்பிக்கையோடு இருக்கிறாருன்றது அமித்ஷாக்கு தான் தெரியும்.
ஆனா அவர் தாவேக்கான்னு சொல்லல, ஆனா தமிழ் செய்தி ஊடகங்கள் அதை தாவேக்கான்னு கேரி பண்றாங்க. இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு.
இல்லை யார் வேணாலும் அவர் ஏன் அப்படி சொல்றாரு? இவருடைய நோக்கம் திமுகவை ஆட்சி விட்டா கட்டணும், எடப்பாடியினுடைய நோக்கம் திமுகவை ஆட்சி விட்டா கட்டணும், பாஜகவுடைய நோக்கம் ஆட்சி திமுக ஆட்சி விட்டு நடத்தணும், நாம் தமிழருடைய நோக்கம் திமுக ஆட்சி விட்டு நடத்தணும், அன்புமணி ராமதாஸ் திமுக ஆட்சி விட்டு அகற்றணும். அப்புறம் என்ன யாராவது?
அவ்வளவுதான், வெளியில அவ்வளவுதான் இருக்காங்க.
அப்ப இவங்க எல்லாரும் ஆமா, அப்ப இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டா என்ன தப்பு?
தேமுதிக அவங்க தெரியல என்ன பண்ணுவாங்க.
அப்படி ஒரு காலகட்டத்தை சொல்லுவாங்க இல்லையா, முதல் வேலை, முதல் முதல் வேலை தேர்தலுக்கு அப்புறம் திமுக இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கலாம் இல்லையா? அவ்வளோதான் நான் சொல்றேன். அதனால மக்களை நீங்களாம் ரொம்ப ஏமாத்துறோம்னு நினைக்காது. இந்த இடத்துக்கு மக்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் என்ன வேணாலும் செய்வாங்க.
ஏன்னா இங்கதான் அமித்ஷா நாங்க திரும்ப வெற்றி பெறுவோம், உறுதியா வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம், அந்த ஆட்சியில பாஜக பங்கு பெறும்.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அப்படிதானே மராட்டியத்தில் வெற்றி பெற்றீங்க, அப்படிதானே ஹரியானாவில் வெற்றி பெற்றீங்க. அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வைக்கணும். இப்படி தமிழ்நாட்டில் பண்ணி அமித்ஷா ஜெயிச்சு தருவாரு அப்படின்ட்டு எடப்பாடி நம்புறாரு. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னா கூட்டணி ஆட்சின்றது பிரச்சனை இல்லை, சீட்டு தான் பிரச்சனை.
இல்ல அமித்ஷா அன்னைக்கு சொல்லிட்டாரு, அமைச்சரவையில் நாங்க இடம் பெறுவோம்னு சொல்லிட்டாரு.
ஐயா, இடம் பெறுறது இடம் பெறாது அவுட்கம் முடிவெடுங்க. அமித்ஷா சொல்றதுன்னா எடப்பாடி பண்ண எப்போ ரொம்ப விளக்கமா சொல்றேன், மக்களுக்கு புரியணும், உங்களுக்கும் புரியணும். தேர்தல் முடிவுகள் வந்து விட்டன. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி 130 இடங்கள்ல. பாஜக வந்துட்டு இது அதிமுக வந்துட்டு 95 இடங்கள், பாஜக 30 இடங்கள், திமுக 70 இடங்கள், மற்றதான உதிரி. இப்போ வந்துட்டு எடப்பாடி தனித்து ஆட்சி அமைப்பாரு. இல்லை கூட்டணி ஆட்சி வேணாம், நான் இப்போ வேணாம், கூட்டணி வேணாம், நான் ஆட்சி இருங்க ஐயா சொல்றேன், கதை தானே இது.
2006 கலைஞர் மாதிரி ஆட்சி நடத்தலாம்.
அவங்க கதை விடும் போது நம்ம சொல்ல விடாத அந்த கதையினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றது. வேணாம் அப்படின்ட்டு போயிட்டு வர எடப்பாடி. கூட்டணி ஆட்சி தானே வைப்பீங்க, அது எது முடிவு எடுக்குது? அவுட்கம் தானே, முடிவு தானே முடிவு எடுக்குது. அப்புறம் நீங்க என்ன பேசுறது?
ஆனா எடப்பாடி சொல்றாரு நாங்க தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருவோம்ன்றாரு.
அதான் நான் சொல்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா, நீ நிறைய சீட்டு என்கிட்ட கேட்காத, நான் தனித்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு எனக்கு நான் போட்டியிடுவேன் அப்படின்ட்டு விடுவார் அமித்ஷா.
என்ன இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி தானே தலைமை, அவங்க தானே மேஜர் பார்ட்னர்.
அதான் அப்புறம் ஏன் சரி மேஜர் பார்ட்னர் தரமாட்டேன்றாரு, பிஜேபி ஒத்துக்காது. எதுக்கு வந்துட்டு அவர் அண்ணாமலையை விட்டு எந்தெந்த தொகுதி நம்மளோட ஜெயிப்போம்? நம்ம ஓட்டு பார்லிமெண்ட்ல நம்ம வாங்கின ஓட்டு, அதிமுக வாங்கின ஓட்டு, இதை ரெண்டுத்தையும் சேர்த்து எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்றதை சொல்லி எனக்கு ஒரு லிஸ்ட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அண்ணாமலையை கூப்பிட்டாரு. எடப்பாடி வந்து சந்திச்சுட்டு பேசணுன்னே அண்ணாமலையை கூப்பிட்டாரு அமித்ஷா. அதுக்கு தான் அவர் லிஸ்ட்டு கொடுத்தாரு. அன்னையிலேருந்து 100 சீட்டு கேட்பாங்க அப்படின்றது வந்துருச்சு. நீ 20% ஓட்டு, நான் 11% ஓட்டு பிரிச்சுக்குவான். புரியுதா? இது எப்படி தமாஷா இருக்குது? 10வது ஆள் நான் வண்டியில் ஏறிட்டேன், 10வது ஆள் நான் வண்டியில் ஏறிட்டேன். இது பேர் என்னது? ஷேர் ஆட்டோ. 2 பேர் ஷேர் பண்ணிக்குவோம். அப்படிதான் போறாரு அமித்ஷா.
ஆனா அது எடப்பாடி ஒத்துக்கணும்ல,
ஏங்க எடப்பாடி தாங்க கூட்டணி கூட தான் ஒத்துக்கல, இப்போ ஒத்துக்கல எடப்பாடி.
கூட்டணி ஒத்துக்கிட்டேன்றாரே சார் என்ன பிரச்சாரத்துல.
சரி சரி ஒத்துக்கலைன்னா அப்போ அவருக்கு யார் ஆப்ஷன்? விஜய் தானே. அப்ப நீ கூட்டணி போடுவாங்களா இல்லையா? ஸோ எப்படி பார்த்தாலும் என்னுடைய பரமபத சோபான படத்தில் தான் நீங்கள் வந்து நிற்பீங்க. அவங்க பிஜேபியோட போவாங்க, போனால் சீட் அதிகமாகும், அதை விட்டு கொடுத்துட்டு இவங்க போகணும், அடிமையாக போகணும். அப்படி இல்லை அப்படின்னம்னா அவரை உடச்சி விடணும். உடச்சி விட்டா அமித்ஷா சும்மா இருக்க போகிறதில்ல, சின்னத்தை பிடிங்கிடுவார், வேறு என்னென்ன பிடுங்க முடியும் பிடிங்கிடுவார். அதுக்கப்புறம் எடப்பாடி இருப்பாரா அப்படின்றது சந்தேகம். ஏன்னா வேலுமணி தங்கமணி அப்படின்னு ஏகப்பட்ட மணி மணி வச்சிருக்கிறாரு அவர், அது பண்ணி முடிவு எடுப்பாங்க. அப்படி ஒரு இடம் வரும்போது கவலை இல்லை நம்மளுக்கு. விஜய் இருக்கிறாரு, 45 சீட்டு கொடுத்து விஜய் அகாமடேட் பண்ணுவாங்க.
இதுதான் சினாரியோ.
இப்படிதான் வரும்.
ஆனா என்னன்னா இங்க கூட்டணியில இருக்கும் போதே அமித்ஷா
அப்படி வந்துச்சுன்னா தான் பாமகலாம் கூட வரும்.
அதிமுகவை ஏன் வீக்கன் பண்ணுன்ற மாதிரியான இந்த பதில்கள் தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் திமுக கையில் எடுத்து பேசுறாங்க பாருங்க, கூட்டணி ஆட்சி, பாஜகவோட அடிமை இப்படின்லாம் பேசும்போது அமித்ஷா ஏன் திரும்ப திரும்ப அதை பேச பொருள் ஆக்கிட்டே இருக்காரு?
ஏங்க, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரே ஒரு தொகுதி, இந்த இடத்துல மட்டும் பாஜகவை எத்தனை கட்சிகள் நின்னாலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு தொகுதி சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் அந்த கட்சி எப்படிங்க முடிவெடுக்கலாம்?
அமித்ஷா அதை தான் சொல்றாரு, அந்த இடத்துல அவர் தான் பேசுறாரு,
நான் கேட்குற கேள்விக்கு ஐயா அமித்ஷா சொல்லட்டும், ஆட்டுக்குட்டி சொல்லட்டும், அண்ணாமலை சொல்லட்டும், நான் கேட்குற கேள்வி, தமிழ்நாட்டில் இந்த ஒரு தொகுதியில் மட்டும் பாஜகவை எவராலும் அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு தொகுதி சொல்லுங்க பார்ப்போம். இல்லை இல்லை, அப்புறம் நீ யார் முடிவெடுக்கிறது? அப்ப நீ முடிவெடுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நீ கிக்கிரி பிக்கிரி வேலையை பண்ண போறேன்னு அர்த்தம். இவிஎம் வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு பண்ண போறேன், அதை அவங்க நம்புறாங்க, அதான் அவங்களுடைய பலம். எப்படி நீ ஆட்சியை பிடிப்ப? இப்போ நீங்க ஒரு பத்திரிகையாளர், நான் ஒரு பத்திரிகை, நம்ம ரெண்டு பேரும் போறோம், அமித்ஷா பேட்டி எடுக்க போறோம், ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா தமிழ்நாட்டில் உங்களால் தடையா நின்று? இந்த கேள்வியை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? யாரும் கேட்கறது இல்லை, அது வேற விஷயம். கேட்டால் அவர்கிட்ட நல்ல பதில் இருக்கு.
வெற்றி பெறுவான்னு தான் சொல்லுவாரு.
எப்படி வெற்றி பெறும்? அதான் எந்த தொகுதி சொல்லு அப்படின்னு, எந்த தொகுதியில் நீ வெற்றி பெறுவான்னு சொல்லு. வரலாறே கிடையாது. 5.5% ஓட்டு, 5.34% ஓட்டு, இவ்வளவுதான் பாஜக. அதுக்கு பின்னாடி அதிமுக போகுதுன்னா அதனுடைய பலவீனம். உடைச்சது யாருங்க அதிமுகவை? ஒரு அதிமுக சொல்றானா எங்களை கட்சியை உடைச்சது நீ தான் அப்படின்னு சொல்றானா? நீ பேசல, ஆனா மக்கள் பேசுவாங்கல்ல. நீ ஒத்துக்கல, உன் கேடருக்கு தெரியல உண்மை. இதான் அதிமுக பலவீனமா இருக்கிறதுக்கான அத்தாட்சி. எப்படி அவங்க வந்துட்டு ஹரியானாவில் பண்ணாங்களோ, எது எப்படி மராட்டியத்தில் பண்ணாங்களோ, எப்படி அவங்க வந்துட்டு மத்திய பிரதேசத்தில் பண்ணாங்களோ, அதே இது தமிழ்நாட்டில் பண்றதுக்கு அவங்களுக்கு தேவை.
ஆனா அதிமுகவை பலவீனப்படுத்துறதுனால பாஜகவும் தான் இந்த தேர்தலில் தோல்வி அடையும். அப்பவும் இருந்தும் ஏன் அந்த கேம் அமித்ஷா பண்றாரு அந்த ட்ரிக்கை?
எப்படி நீங்க தோல்வி அடைஞ்சிரும்னு அவ்வளவு சீக்கிரம் சொல்றீங்க?
இல்ல, அதிமுக பலவீனப்படுத்தினா தோல்வி அடையதானே செய்யும்.
ஏங்க 30%ங்க கூட இருக்கக்கூடிய ஒரு கடைசி கட்டத்தில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு 10% ஓட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் சேர்றாரு. உதாரணத்துக்கு விஜய் மாதிரி ஒருத்தர் சேர்றாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை விஜய் சேர்றாருன்னு வச்சுக்கோங்க, டஃப் கொடுக்கலாம்ல. இவிஎம்ல நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்க, நல்லா பண்ணலாம். அது தேவை ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வேணும். அதிகபட்சம் ஒரு 5 to 10% ஓட்டை நீங்கள் வந்துட்டு கடத்த முடியும், ஹைஜாக் பண்ணி மாற்ற முடியும். அதான் இந்த ஃபார்மேட்டு. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இருக்குது, அது வேறு மற்ற மற்ற வேலையெல்லாம் அதனுடைய பொறுப்பில் அது பார்த்துக்கும். இதெல்லாம் நடக்கிறது இந்தியாவில் நடக்கிற விஷயத்த நான் சொல்ல வரேன். அதனால் இது ஒன்றும் பெரிய புதுமையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, புரியுதுங்களா? நான் தான் ஆதாரபூர்வமாக ஸ்டாட்டிஸ்டிக்கலி நான் பேசிட்டு இருக்கேன் 2019 இருந்துட்டு. அதனால் இதெல்லாம் எந்த விதமான மாற்றம் இல்லை. அமித்ஷா ஜெயிக்க போறாரு, எப்படி நீ ஜெயிப்பான்னு யாராவது கேள்வி கேட்கணும்.
அதுக்கு அமித்ஷா தான் சொல்லணும் எப்படி
யாருமே அந்த மாதிரி கேள்வி கேட்காது. அவர் பாட்டுக்கு புழுவினே போறாரு அவரு. அமித்ஷா பேசுறதெல்லாம் செய்தி உங்களுக்கு செய்தியா இருக்கலாம், எனக்கு செய்தியா இருக்கலாம், தினத்தந்திக்கு இருக்கலாம், தினத்தந்தி டிவிக்கு இருக்கலாம், புதிய தலைமுறைக்கு இருக்கலாம். மக்களுக்கு என்ன இருக்குது?
மக்களுக்கு அதிமுக பலவீனப்படுத்துறாங்களேன்னு அந்த இது இருக்கும்ல.
ஐயா அதெல்லாம் போயிட்டாங்க. அது ஜெயலலிதாவோட போயிடுச்சு, அந்த பெருமையெல்லாம் போயிடுச்சு, சமாதிக்கு போயிடுச்சு. அதனால இவங்களெல்லாம் வச்சுலாம் பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்க்கறதால நான் ஒண்ணுமே கிடையாதுயா. இது ஒன்றும் இல்லை, இது ஒண்ணுமே இல்லை. பலவீனத்தினுடைய கடைசி கட்டத்தில் இருக்குது அதிமுக.
அவ்வளவுதான்.
ஆனா EPS ஓராண்டுக்கு முன்னாடியே சுற்றுப்பயணம்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. தேர்தல் களத்தை ரொம்ப சூடாக்குறாரு, தொடர்ச்சியா போறாரு, பஸ் பயணம், அதுக்கு அவருடைய மக்களை தமிழகத்தை மீட்டே ஆகணும்னு முயற்சி பண்றாரு.
வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை அங்க வில்லனா இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தையில ஏதாவது புத்திசாலித்தனம், அந்த அனுபவத்திறன் ஏதாவது வெளிப்பட்டுச்சா? எப்படி நீ இதை பண்ண? இந்து சமய அறநிலையத்துறை எப்படி கோயில் ஃபண்டில் வந்துட்டு கல்லூரி ஆரம்பிக்கலாம்னு சொன்ன அன்னைக்கே அடிபட்டு போயிட்டு நான் இப்படி சொன்னேன் அப்படி சொன்னேன்னு பிரட்டி பிரட்டி போடுறீங்களே, இந்த ஒரு விடயத்திலே மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க ஊர் ஊரா பேச என்ன இருக்குது? நீங்க ஸ்டாலினுடைய சாதனைக்கு நிகராக நீங்க பேசி ஆகணும். என்ன பேசுவீங்க? இது வரைக்கும் நான் முதல்வராக இருந்த அந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த தமிழ்நாடு பெற்றது என்னன்னு ஒரு வார்த்தை பேசியிருக்கிறீங்களா? RB Udhayakumar பேசியிருக்கிறாரா? செல்லூர் ராஜாவது பேசியிருக்கிறாரா?
இல்ல, இப்ப திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, திமுக என்ன செஞ்சா செய்யலன்னு தான் எடுத்து பேச முடியும்.
நான் ஆமாங்க ஐயா, திமுக செஞ்சு நீங்க என்ன செஞ்சீங்க?
திமுக பேசலாம், நான் என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு இப்ப திமுக சொல்லலாம்.
ஆமா ஆமா, ஒப்பீடு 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 ஒப்பீட்டுக்காக நான் கேட்கிறேன்.
அதிமுக இவங்க என்னெல்லாம் செய்யலன்னு தான் இப்ப அரசியல் பண்ண முடியும்.
அதான் நீங்க செய்யறது செஞ்சு ஒன்றும் இல்லை. திமுக செஞ்சிருக்கிறதுக்கெல்லாம் எதிராக உனக்கு ஏதாவது இருக்கா? அதே தான் திருப்பி சொல்றீங்க. அவங்கள விட நாங்க நல்லா தருவோம். இன்னைக்கு வந்துருது பாருங்க செய்தி.
1000 ரூபானா நாங்க 1500 ரூபா தருவோம்.
அதான் இவ்வளவுதான் உங்களுடைய யோக்கியதை. போன முறை 6 சிலிண்டர்னு சொல்லிட்டு தானே நீங்க தோத்தீங்க. நினப்பு இருக்குதா உங்களுக்கு? அதே மாதிரிதான் ஆகும். மக்களை நீங்க ஏமாத்த நினைச்சீங்கன்னா முடியவே முடியாது. அது விஜயா இருந்தாலும், எடப்பாடியா இருந்தாலும், அமித்ஷாவா இருந்தாலும், ஸ்டாலினா இருந்தாலும் முடியவே முடியாது.
நன்றிங்க, எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.